ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு எலும்பில் நான் வந்து இந்த வாட்டி எல்லாத்தையுமே ஒன்றா இடித்து போட்டு சூப்பு வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு வேண்டிய பொருள்லாம் பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு, ஜாதிபத்திரி, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பிரிஞ்சி இலை எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சியில் கோர்ஸாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் குக்கரில் எண்ணெய் விட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் அந்த ஆட்டு எலும்பையும் அதிலேயே போட்டுட்டு ஒரு 15 விசில் கிட்ட நல்லா சுண்ட சுண்ட நல்லா வேக வச்சுட்டேன். எல்லா சாறும் அதில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் வந்து வடிகட்டிட்டு அந்த சூப்பை கொடுத்தோம், வீட்டுக்கு கொடுத்தேன் எல்லாருக்குமே. ரொம்ப நல்லா இருந்தது. நான் எப்போதும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குவேன். ஆனால் இந்த ஸ்டைலில் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருந்தது. மஞ்சத்தூளையும் அதிலே போட்டேன், அரை உப்பும் போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. இனிமேல் இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ட்டுருக்கேன். சூப்பு செய்கிறதா இருந்தால் இந்த ஸ்டைலில் ஒரு டைப் செஞ்சு பாருங்கள். ஒரு டைமு ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா சத்துமே அப்படியே அதில் நல்லா 15 விசில் கிட்ட விட்டுட்டேன். நல்லா அந்த ஜூஸ் எல்லாமே இதில் இறங்கி நல்லா இருந்தது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு ட்ரிப்பு, நல்லாயிருக்கும். மீதியே எப்போதும் போல் நம்ம கொஞ்சம் கிரேவி வச்சுக்கலாம். இந்த சூப்லேயே வெந்த மட்டனையும் போட்டு நம்ம சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். Thank you. வடிகட்டிட்டு கொடுத்தோன்னா அது ரொம்ப நல்லா இருந்தது. மிளகுத்தூள் எதுவுமே போடவே வேண்டாம் இதில். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வாட்டி நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.